அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இதில் வந்து என்ன மாற்றம் அப்படின்னா, நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் ராகு கேது அமரப்போகிறார்கள். இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கு. மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேதுவும் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிதுன ராசி லக்னத்திற்கு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது வந்து ராகு மட்டும்தான். இந்த ராகு கேதுவுக்கு ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு. ராகு போல கொடுப்பார் யாருமில்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு ஒருவரே முதல் தர ராஜ யோகாதிபதியாக இருப்பார். இந்த பதிவினுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா, பொய் பித்தலாட்டம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்குது. இது ஏன் அப்படி போட்டிருக்குதுன்னா, மற்ற கிரகங்களை பார்க்கும்போது, அதாவது புதன், சூரியன், சுக்கிரன், சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்களை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு பெரும்பாலும் பொய் பித்தலாட்டங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தில், முதலாளி இடத்தில், உறவினர்களிடத்தில், மாம மச்சான்களிடத்தில், நண்பர்களிடத்தில் உடன் பிறந்தவர்களிடத்தில் பொய் பித்தலாட்டம் ஏமாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. மிதுன ராசி லக்னத்திற்கு செவ்வாய் வந்து ஆறு பதினோராம் வீட்டின் அதிபதி. சத்துரு லாபாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்திலே, குடும்பஸ்தானத்திலே, வாக்குஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது உங்கள் வார்த்தை இப்போ ஒன்று சொல்லும், அப்போ ஒன்று சொல்லும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. மிதுன ராசி லக்னம் அப்படின்னாலே இரட்டை தன்மையுடைய ஒரு ராசி. வார்த்தையை வந்து திருப்பி திருப்பி பேசுவது, ஒன்று சொல்கிறது, அடுத்தது நான் அதை சொல்லலை. பெரும்பாலும் உங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் தெரியும். கடனை வாங்க கொள்ள அடுத்த வருஷமோ ஆறு மாதத்துலேயோ திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கின பிறகு தான் தெரியும் அது கட்டாங்காட்டியும் கண்ணா வெளி பிதுங்கி போயிடும். அடுத்த வருஷம் அப்படிங்கிறது அஞ்சாறு வருஷம் கூட கிடக்கும். இதுலேயே வந்து வார்த்தை பொய் பித்தலாட்டமாயிரும். அதே மாதிரி உங்களிடம் கடன் வாங்கினாலும் சரி, நீங்கள் கடன் கொடுத்தாலும் அவங்களிடம் திருப்பி வாங்காட்டியும் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம்னு வருடங்கள் கடந்து விடும். உங்களுக்கும் கோபம் வரும், கொடுத்தவங்களுக்கும் கோபம் வரும். பொய் பித்தலாட்டமாக இருக்குது அப்படின்னு புலம்புற மாதிரி இருக்கும். கோச்சாரத்தில் ராசி கேந்திரத்தில் ராகு கேது சர்ப்பங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுகக்கேடு தான். சுகஸ்தானமான நான்காவது வீட்டில் கேது பகவான் வரும்போது அது வந்து தாயார் ஸ்தானம். தாயார், வீடு, நிலம், வண்டி, வாகனம், அசையா சொத்து, ஆடு மாடு கால்நடைகளை குறிக்கக்கூடிய இடம். ஒரு மனிதனுடைய மன எண்ணங்களை குறிக்கக்கூடிய இடம். கேது அந்த இடத்தில் அமரும்போது இதன் வழியில் பெரும்பாலும் பண விரயம் ஏற்படும். உங்களுக்கு வந்து மனம் நோகிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பெரும்பாலும் வந்து வண்டி வாகனத்தில் அதிகம் செலவு வச்சுச்சுன்னா இது என்னடா இது இப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு மனம் நோகும். அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா, நோய் நொடி வந்து மருத்துவ செலவு பண்ணால் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலே குடும்பத்தில் எல்லோருக்குமே மனம் சந்தோஷமாக இருக்காது. சொத்து பத்து நிலங்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை வந்து சட்ட சிக்கல் வந்துச்சுனாலே நிம்மதி போயிடும்.
இந்த கேது வந்து கடந்த ஒரு வருடம் இரண்டு மாதமாக அவர் தான் வந்து மிதுன ராசி லக்ன நண்பர்களை மன நிம்மதி இல்லாமல் பாடாய் படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பத்திலே ஒரு பாவினாச்சும் இருக்கணும், பாம்பாவது இருக்கணும். பெரும்பாலும் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு தொழில் வருமானம் உண்டு. தந்தை தாத்தா செய்த தொழில், சுயமாக வண்டி வாகன டிராவல்ஸ் வைத்து கொண்டிருப்பவர்கள், ரெண்டு லாரி மூணு லாரி காரு பஸ்ஸு இப்படி வந்து டிராவல்ஸ் வைத்து கொண்டிருப்பவர்கள். அப்படி இல்லைன்னா வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் ரிஷபம் மிதுனம் அப்படின்னாலே வண்டி வாகனம் ஓட்டாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பத்திலே பாம்பு அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து பயணங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயமோ பண வரத்தோ பெரும்பாலும் வந்து கடந்த ஒரு வருஷம் இரண்டு மாதமாக பெரும்பாலும் மிதுன ராசி லக்ன நண்பர்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது. சொந்தமாக வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய அளவு அதன் மூலம் ஆதாயங்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது, லாபம் பார்த்திருக்க முடியாது. எதிர்வரக்கூடிய ஒரு ஐந்து மாத காலம் செவ்வாயினுடைய நிலை சரியில்லை. புதனும் சரி சுக்கிரனும் சரி. மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இந்த குரோதி வருஷம் முடிகிற வரை ஒரு மூன்று மாத காலத்திற்கு மீனராசியிலே உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு எதிர்வரக்கூடிய இந்த ஐந்து மாத காலம் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருஷம் இரண்டு மாதம் சரியான வெள்ளாமை வருமானம் இல்லைனாலும் இப்போ இந்த ஐந்து மாத காலம் நல்லா வருமானம் வெள்ளாமையை கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய அளவு ஆதாயம் உண்டு. வேலைக்கு போகிறவங்க, சர்வீஸ் பணியில் இருப்பவர்கள் உங்கள் இரத்தத்தை முதலாளிகள் உரிய போகிறாங்க. ஜென்ம ராசியை நோக்கி செவ்வாய் பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வேலையில் இருப்பவர்கள் உங்கள் வேலை நேரத்தை கவனமாக கையாளுங்க. ஓவர் டியூட்டி பார்க்காதீங்க. இரவு பகல் பாராமல் முதலாளிக்கு விசுவாசமாக வேலை செய்யாதீங்க. அப்படி செஞ்சாலும் உங்களுக்கு ஆதாயம் இல்லை. கடினமாக உழைச்சி கஷ்டப்பட்டாலும் யாரும் வந்து பாராட்ட மாட்டாங்க.
தை மாதம் ஐந்தாம் தேதி ஜென்மராசிக்கு வக்கர நிலையில் செவ்வாய் வருகிறார். கோவம் கோவமாக வரும், ஆத்திரம் ஆத்திரமாக வரும். கோவமாக இருக்கிறேன் என்கிட்ட பேசாதுன்னு அண்ணனிடமோ தம்பியிடமோ மாமன் மச்சான்களிடமோ வாழ்க்கை துணையிடமோ கொஞ்சம் வந்து கோவப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இந்த கோபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. முன்னே அவசரப்பட்டீங்கன்னா அழுதடி சண்டை பிரச்சனை கோர்ட்டு வரை கூட கொண்டு போய் நிறுத்திடும். நவாம்ச கட்டத்தில் சிம்மராசியில் ராகு வரும்போது உங்களுடைய புதிய முயற்சிகள் கைகூடும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அந்த முயற்சிகள் கைகூடும். உடனே வந்து வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே கேது சஞ்சாரம் செய்யும்போது நவாம்ச கட்டம் வந்து மூன்று ஒன்பதாம் எட்டை இயக்கும் போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கியா வரப்புகளில் செல்லும்போது இரவு நேரங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இல்லைன்னா விஷக்கடி தொந்தரவுலாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ராகு கேது நட்சத்திர சார பயிற்சியின் மூலமே அடுத்த ஒரு இரண்டு வருஷம் மிதுன ராசி லக்ன அன்பர்கள் விஷக்கடி தொந்தரவு இல்லாமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே நவாம்ச கட்டத்தில் கேது வரும்போது ஆன்மீக பயணங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். பரிகார பூஜைகள் உங்களுக்கு பலன் அளிக்கும். மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருஷம் இரண்டு மாதமாக ராசி கேந்திரத்திலே இந்த சர்ப்பங்கள் சஞ்சாரம் செய்யும்போது சர்ப்பங்களால் ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் குறையலாம். மூன்றாவது வீட்டிற்கு நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது பொய் பித்தலாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய சுக தேவைக்காக மனைவியிடம், பிள்ளையிடம், உடன் பிறந்தவர்களிடம், பெற்றோர்களிடம், மாமா மச்சான்களிடம், சம்பளம் வாங்கக்கூடிய முதலாளியிடம் அல்லது கடன்காரர்களிடம் பொய் பித்தலாட்டம் பேசுகிற மாதிரி நிலை வரும். இந்த பொய் பித்தலாட்டம் பேசி மறைக்கிற மாதிரியான விஷயங்களை மிதுன ராசி லக்ன அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்கிறது.
மூன்றாவது வீட்டிற்கு கேதுவும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிற்கு ராகுவும் வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய சுய முயற்சியால் சுய உழைப்பால் தந்தை சம்பாதித்த சொத்துக்களை விட பணத்தை விட நீங்கள் வந்து உங்கள் உழைப்பால் உண்மையாக அதிக பணம் சம்பாதித்து வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசைய சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வசதி வாய்ப்பெலாம் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது ஒரு ஐந்து மாத காலம் மட்டும் நீங்களும் வந்து பொய் பித்தலாட்டம் பேசாமல் குடும்பத்துக்கு தெரியாமல் மறைக்கிற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடத்திலும் மிதுன ராசி லக்ன அன்பர்கள் ஜாக்கிரதையாக உஷாராக இருப்பது நல்லது. ராகு கேது என்றாலே நிழல் கிரகங்கள், நிழல் போல் கூடவே இருந்து பளிச்சுன்னு சபையில் போட்டு உடச்சிடும். நாம் தப்பு பண்ணாலும் சரி, மற்றவர்கள் தப்பு பண்ணாலும் சரி, அதெல்லாம் தெரியக்கூடிய காலகட்டம் மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் வெளிக்கொண்டு வரப்போகிறது. அதனால் வந்து பொய் பித்தலாட்டங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.